Hello friends, welcome to Shivani Hari Vlogz. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொரி பொட்டேட்டோ வச்சு ஒரு டிஷ் தாங்க. அதுக்கு பொட்டேட்டோவை நல்லா ஃபாயில் பண்ணி நல்லா மசிச்சு வச்சுருக்கிற ரெண்டு பொட்டேட்டோ மீடியம் சைஸு. இப்போ இது கூடவே நம்ம ஒரு கப் பொரியை வந்து நல்லா பவுடராக திரிச்சிக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ரவுண்ட் அடித்தாலே நல்லா திரிச்சிருங்க. இந்த அளவுக்கு திரிச்சிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் நம்ம காஷ்மீர் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் தண்ணி தெளிக்க வேண்டாம். தேவைன்னா ஒரு கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் லேசாக தெளித்து வேணால் இதுங்கிக்கிடுங்க. மோஸ்ட்லி அந்த பொட்டேட்டோவில் இருக்க ஈரத்துலேயே அது வந்து நல்லா எடுத்துக்கணும், அப்சர்வ் பண்ணிக்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீஸ் வந்து ஒரு சின்ன பார் எடுத்து வச்சுருக்கேன். அதை சீஸ் கட்டர் வச்சு நல்லா பூ போல் திருவியாச்சு. நல்லா அழகாக இருக்கா, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. கேரட் மாதிரி பூ போல் திருவிட்டு இப்போ இதையும் அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு தேவையான சைஸில் நம்ம வந்து உருண்டையாவோ இல்லை நீள் சைஸ்லையோ நல்லா அழகாக ஒரு டூத் பிக்கில் இதுங்கி நல்லா இப்போ டைட்டாக நம்ம பிடிச்சி வச்சிங்கன்னா அந்த ஷேப்பில் வந்துடும். அதை அப்படியே எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. சூப்பரான சுவையான பொட்டேட்டோ பொரி லாலிபாப் ரெடி ஆகிட்டுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.